எத்தனையோ பேரு இந்த ரியாலிட்டி ஷோல மொழி தெரியாம வந்திருக்காங்க, பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. ஆனா இப்படி மரியாதையே இல்லாம பேசினது கிடையாது அப்படின்னு தான் shalin zoya பத்தி பலவிதமான விமர்சனங்கள் வந்திருக்கு. அயோக்கிய நாய இப்படி இல்லாம பேசுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே குக் வித் கோமாளியா இல்ல வேற மாதிரி ஏதாவது கிளுகிளுப்பான ஷோவா அப்படின்னு நிறைய negative comments cook with Comali ஷோல வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் பார்க்கலாம். அண்ட் கூடவே பிக் பாஸ் மூலமா பிரபலமான nixen தன்னோட அப்பா போட்டோவை போட்டு பேட் நியூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். குக் வித் கோமாளி அப்படின்ற இந்த ஒரு ரியாலிட்டி ஷோ மக்கள் மத்தியில ரொம்பவும் பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு ஷோ அப்படின்னே சொல்லலாம். இந்த ஷோ பாக்குறதுனால மக்கள் எல்லாருமே ரொம்பவும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்காங்க. இப்படிப்பட்ட cook with Comali show start ஆயிடுச்சு. அதுவும் விஜய் டிவில இந்த ஷோ தான் வந்து மெகா ஹிட்டான ஒரு ஷோ. இந்த ஷோல பலவிதமான பார்ட்டிசிபென்ட் வந்து கலந்துட்டு தான் இருக்காங்க. இத்தனை ஷோக்களையுமே நிறைய பேர் வந்து மொழி தெரியாம கஷ்டப்பட்டு பேசியிருக்காங்க. அது எல்லாமே ஒரு காமெடியாவும் இருந்திருக்கு. எக்ஸாம்பிள் சொல்ல போனா சுனிதாவை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி லாஸ்ட் சீசன்ல சிருஷ்டி டாங்கே அவர்களை சொல்லலாம். இவங்க எல்லாருமே லாங்குவேஜ் தெரியாம தான் பேசியிருக்காங்க. ஆனா அவ்வளவு கியூட்னஸாவும் மரியாதையும் இந்த பேச்சுல இருக்கும். ஒருவேளை மரியாதை குறைவா ஏதாவது வார்த்தைகள் வந்தா கூட அடுத்த நிமிஷம் திருத்திப்பாங்க. ஆனா இதுக்கு எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டு பேசுற வார்த்தைகள் எல்லாமே மரியாதை குறைவா தான் இருக்குது. நடிகை shalin zoya அவர்கள் குக் வித் கோமாளியில பேசுறத chef damu அவர்களை வாடா போடான்னு சொன்ன விஷயம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இது ஒரு பக்கம் சர்ச்சையை கிளப்புச்சுன்னா இப்ப அதை விட மோசமா thangadurai அவர்களை இவங்க ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க. அயோக்கிய நாயே, அதாவது அயோக்கிய பட்டி அப்படின்னு மலையாளத்துல வந்து பேசியிருக்காங்க. இன்னும் நிறைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையா யூஸ் பண்ணிருக்காங்க. இதை ஒழுங்கா பண்ண மாட்டியா, பண்டம், அயோக்கியா, வாடா, இந்த மாதிரி பல விஷயங்கள் பல வார்த்தைகள் வந்து பேசியிருக்காங்க. இது பாக்குற மக்களை முகம் சுளிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம இந்த ஷோல நிறைய விதமான டச்சிங் சீன்ஸ் எல்லாம் இருக்கு. கோமாளிகளா இருக்கட்டும் இல்ல குக்கா இருக்கட்டும், ஒருத்தர் ஒருத்தர் ஆண் பெண் தொட்டு தொட்டு பேசுறது, இது எல்லாமே பார்த்தா மக்கள் மத்தியில நெட்டிசன்கள் வந்து நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே குக் வித் கோமாளி ஷோவா இல்ல வேற ஏதாவது காஜு ஷோவா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நெட்டிசன்கள் குக் வித் கோமாளி ஷோக்கு எதிராக பல நெகட்டிவிட்டியும் கிளப்பிட்டு தான் இருக்காங்க. ஷாலின் ஜோயாவுக்கும் இவ்ளோ நெகட்டிவிட்டி வந்தாலும், குக் வித் கோமாளி ஷோல இவ்ளோ நெகட்டிவிட்டி வந்தாலும் இன்னும் ஒரு சிலருக்கு இந்த ஷோ ஸ்ட்ரெஸ் பஸ்டரா தான் இருக்கு. அதே மாதிரி ஷாலின் ஜோயாவுக்கும் நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அது லாங்குவேஜ் ப்ராப்ளம், ஷாலின் ஜோயாவுன்னும் வேணும்னு பேசல அப்படின்னு ஷாலின் ஜோயாவுக்கு ஆதரவும் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் மூலமா பிரபலமான nixen அவர்கள் தன்னோட அப்பா கூட அவருக்கு சரியான உறவு முறை இல்ல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா எப்பொழுதுமே ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சாங்க. ஆனா nixen அப்பா எவ்வளவு பொறுப்பானவர்னு பிக் பாஸ் உள்ள வந்த பிறகு நமக்கு தெரிஞ்சது. பிக் பாஸ்க்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான பாண்டிங் ரொம்ப பாசிட்டிவா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த போஸ்ட்ல bad time flies good time comes அப்படின்ற மாதிரியே கெட்ட நேரம் எல்லாம் பறந்து போய் எங்க அப்பா இருக்கிறதுனால நல்ல நேரம் வந்துருச்சு அப்படின்னு அப்ப இருக்கக்கூடிய ஒரு பிக்சரையும் இப்ப இருக்கக்கூடிய ஒரு பிக்சரையும் போட்டு nixen ரொம்ப நெகிழ்ச்சியாவே ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிருக்காரு. அண்ட் இதுதான் மக்கள் எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.